அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹர்ரம் மாதத்தோடைய சிறப்பான விஷயங்களை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு, குரானில் நாலு மாதங்களில் சிறப்பான மாதமாகவும் மரியாதை மிக்க மாதமாகவும் நம்ம அல்லாஹு தாலா வந்துட்டு சொல்லியிருக்கான். அதில் வந்துட்டு மொஹரமும் ஒன்று. நெக்ஸ்ட்டு என்னென்னா, ஷஹாபா சுனன் அபு தாவூத் அவர்களுடைய ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னா, மொஹரம் மாதம் அல்லாஹுடைய மாதம்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக வந்துட்டு அவருடைய ஹதீஸ் வந்துட்டு கூறப்படுது. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மொஹரம் மாதத்துடைய நஃபீல் நோன்பு நிறைய வைக்கிறது வந்துட்டு ரொம்ப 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 நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. யௌம அஷுராவோட நஃபீல் நோன்பு கண்டிப்பாக வைங்க. அந்த ரோசாவோட நன்மை என்ன அப்படின்னா, கடந்த வருடம் பண்ண தவறுகள் எல்லாமே அல்லாஹு தாலா வந்துட்டு அந்த பாவங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு மன்னிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு என்னென்னா, அதே சேம் யௌம அஷ்ராவோட பத்தாவது தினத்தன்னைக்கு தான் நிறைய பேர் நோன்பு வைப்பாங்க. ஆனால் யௌம அஷ்ராவோடைய பத்தாவது தினத்தப்ப மட்டும் நோன்பு வைக்காதீங்க, ஒன்பதாவது நாளும் நோன்பு வைங்க, அது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.